ஆத்தா எங்கே வருது?
அது அப்படி தான் வரும். மீன் தீத்தி போட வரும் ஆத்தா.
எப்போ? ம்.
சிலேபி மீன் வாங்கியிருக்கிறோம் குழம்புக்கு. என்ன மண்ணில் தீத்துறோம்னு நினைக்காதீங்க. அப்போ தான் கைக்கு வந்து வளவளப்பு இருக்காது. மண்ணில் தீத்துனாலும் இப்படி வந்து அருவமனையில் வச்சு இழுத்துக்குவோம். அப்படி இப்படி வந்து
ஏதாவது
ஆத்தா எங்கே வருது?
ஆத்தா வந்து மீன் எப்பொழுதும் தீத்தி போடும்பா.
ம்.
காஞ்சு போயிட்டுன்னா இது பிளாவு விட மாட்டேங்குது.
ம்.
தண்ணியாக இருந்துச்சுனாக்கா விட்டுருவோம். பாருங்க, நான் பார்த்துக்கலாம்.
என்ன சொல்லுது?
மீனில் நைப்பு இருந்தால் பிளாலு விட்டுருதான்.
ம் ம்
மீன் காஞ்சி போணுச்சுனாக்கா பிளாலு எடுபட மாட்டேங்குதான்.
ம் ம்.
அதான் ஒரு நாள் சீக்கிரம் பிளாவு விடாத நீங்களும் அருவாமனையில் தீர்த்து விட்டுருங்க. காஞ்சி போயிட்டு காஞ்சி போனதுனால தான் பிளாவு விடலை போயிருக்கு. அப்புறம் அப்புறம் சீக்கிரம் இருக்கிறேன். அப்புறம் கல்லாக பார்த்து தீர்க்கிறது பிளாவு ஏறி போடுறது.
சிலேபிக்கு வந்து முள் அழுத்தமாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி நவகனாலையும் திறந்து பார்க்குறது பிளாவு இல்லை. அப்புறம் தான் சரி பிளாவு விட்டு போயிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பராக ஒரு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நம்ம நிறைய டைம் வச்ச மீன் குழம்பு தான் இன்னைக்கு வந்துட்டு. ஆனால் எங்கள் ஊரில் கெழுவத்தூரில் வந்துட்டு எங்கள் கொல்லையில் வந்து எங்கள் பசங்களோட சேர்ந்து நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். எப்போவும் வீட்டில் தனியாக நாங்கள் அங்கேயே செய்வோம். இன்னைக்கு பசங்களோட சேர்ந்து செய்ய போகிறோம். சிலேபி மீன் தான் வந்து நாட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது மாமி ஆத்தாவும் இப்போ சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் கொல்லையில் தான் இப்போ குழம்பு தாளிக்க போகிறோம். எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணியாச்சு. குழம்புக்கு வந்துட்டு புளி தண்ணி கரைசி மசாலா உப்பு எல்லாமே கலந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம குழம்பு தாளிச்சு ஊற்றிட்டு எங்கள் வீட்டில் நல்லா ஒட்டு மாங்காய் சூப்பராக மரத்தில் காய்ச்சிருக்கு. மாங்காய்லாம் போட்டு தான் இன்றைக்கி வந்து நம்ம சிலேபி மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
என் காலில் எறும்பா குறைஞ்சிட்டு.
அப்புறம் வந்துட்டு சொல்லட்டா ஹரி? ஹரி சொல்லட்டா?
சொல்லுங்க.
என்ன சொல்லட்டா? ஆ, உனக்கு வேணுமா? நம்ம வேணும்னா சொல்லவா?
வேணாம். <laughs>
சொல்லிட்டா சொல்லிட்டா?
வேணாம்.
ஏன் வேணா? அடுப்பு பற்ற வைக்கிறது தான் பாப்பா சேலஞ்சாக இருக்கு.
ம்.
சித்தி, உங்களுக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா?
என்னது?
ஆமா, இந்த மாசம் வந்துட்டு ஜூலை 6ஆம் தேதி ஹரிக்கு பர்த்டே.
ம்.
ஹரி வந்துட்டு ஒரு நாள் பேசிட்டு இருந்தோம், எல்லாருக்கும் கிஃப்ட் தர்றாங்க சித்தி, எனக்கு யாருமே கிஃப்ட் தர மாட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தான். ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு அவங்க ஸ்கூல்ல வந்துட்டு பாப்பா கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. நம்ம ஒரு வீடியோல கூட பேசிட்டு இருந்தோம் தானே அது.
ம்.
எல்லாரும் கிஃப்ட் வாங்கி தராங்களாம் பாப்பாவுக்கு, ஹரிக்கு மட்டும் யாருமே கிஃப்ட் வாங்கி தரல. அதான் சொல்லியிருக்கான், கிஃப்ட் வேணும் சித்தி. அடுத்த சனிக்கிழமை தான் அவனுக்கு பர்த்டே. ஹரிக்கு வந்து சர்ப்ரைஸாக அவனுக்கு பிடிச்ச ஒரு பொருள் வந்து நல்லா கிஃப்ட் பேப்பர்லாம் வச்சு பேக் பண்ணி வாங்கிட்டு வரணும். அவன் ஆசைப்படுறான்.
ம்.
அது சின்ன பொருளாக இருந்தாலும் அழகா பேக் பண்ணி இது என்ன பொருள்னு வந்து சர்ப்ரைஸ்
அது சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ் சர்ப்ரைஸாக கொடுப்போம் உனக்கு ஹரி. சஸ்பென்ஸ், அது உள்ள உள்ள பொருள் என்னங்கிறது சஸ்பென்ஸ். நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்குவோமாப்பா.
ஆ, பண்ணுவோம்.
இப்போ நீ இல்லப்பா, சரத்துக்கு அண்ணன்ட்ட எல்லாம் சொல்லணும், எல்லாரும் ஹரிக்கு ஏதாவது வாங்குவோண்டான்னு சின்ன சின்ன பொருள்லாம் எல்லாம் நிறைய கிஃப்ட் கொடுப்போம். இதுல நீ சரத ஹரிக்கு என்ன கிஃப்ட் கொடுப்போம்?
அதே யாரு?
அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிப்போம். பாப்பா பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்கன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அழைக்க போது போல. இப்போ கொல்லையில வந்துட்டு வரவு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நிறைய வரவு இப்போ தான் வெட்டிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நொங்கு சாப்பிட்டது எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. காஞ்சவொடனே கட்டுப்பரணி போட்டு எல்லாமே இனிமேல் தான் அடுக்கும். அதனால தான் கொல்லையில வரவெல்லாம் முட்டு முட்டா இருக்கு. எங்க காமெடி ஹரி, அந்த மட்டை, தென்னை மட்டை, அப்புறம் வந்துட்டு பனை மட்டை எல்லாமே வெட்டி இருக்கு. இன்னும் கட்டுப்பரணி போட்டு அடுக்கல.
நொங்கு எல்லாம் இருக்கு.
ம்.
இந்த நொங்கு கோம்பாயெல்லாம் நம்மளாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை காய விட்டு தான் சாப்பில் அள்ளி கட்டுப்பரணியில் வைக்கணும்.
ஆ, அதான் அதான். சரி போடவாடி. என்ன சூடாயிடுச்சு, வெந்தயம் சேர்த்துப்போம்.
எங்க போயிட்டு
சூடாயிடுச்சா? வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. யார் பாப்பா ஃப்ரெண்ட் எந்த ஊருப்பு?
ம் சொத்து இங்க கீழே தருவு.
ஆ, கீழே வருவாங்க. எத்தனை பேர் வர்றாங்க?
மூணு பேரு.
3 பேர்.
பாப்பா மருதுல அவன சொல்றேன்.
பாப்பாவோட ஃப்ரெண்ட் எத்தனை பேர் வராங்க?
ஒருத்தர் தான்
ஒருத்தர் தானா?
அந்த வந்துட்டு இருக்காங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப தக்காளி சேர்த்துப்போம்.
இந்த வந்துட்டா
அந்த ஓலை வந்துட்டு இருக்காங்க. இந்த எறும்புங்கள் இருக்கு. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம்.
எறும்பா இருக்குடி, பெருசு எறும்பு. ரூம் வச்சதுலேருந்து வெளில வந்துட்டியா? சொல்லவா?
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை சேர்த்து இப்போ வதக்கிட்டு இருக்கேன். சரிதான் வந்து தக்காளி போட்டதை சரியா வீடியோ எடுக்கல, திரும்ப எடுக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப எடுக்கிறோம். வதங்கட்டும்.
பாருங்க, கண்ணுக்குட்டி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. மீன் குழம்புக்கு வந்துட்டு தக்காளி வந்துட்டு இது மாதிரி அரை பதமா இருக்கணும், ரொம்ப வதங்கக்கூடாது. அப்படி இருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அம்மா வேண்டாம் இப்ப சொல்லுவாங்க. இது புளி தண்ணியில வந்துட்டு வீட்டு குழம்பு தூள் உப்பு எல்லாமே சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். அப்படியே சேர்த்துப்போம்.
கருவேப்பிலலாம் இருக்கு.
கருவேப்பிலை கரண்டியில் உள்ளது.
காத்துல பறக்க வந்துட்டாக.
அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா கொதியட்டும். நம்ம அதுக்கப்புறம் மாங்காய் மீன் எல்லாமே சேர்த்துப்போம்.
மீனெல்லாம் நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். பிளாலெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து கல்லில் வந்து நல்லா மீனை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். தேய்ச்சி எடுத்தால் தான் இந்த கருப்பு போகும்.
பறிக்கிறப்போ வராங்க.
அப்போ என்ன பண்ணுற? தேங்காய் அரைக்கிறோம். மீன் குழம்பு அங்கே கொதிச்சிட்டு இருக்கு. நாங்கள் குழம்புக்கு வந்து தேங்காய் உரிச்சிக்கிறோம். சரத்து சித்திக்கு இதில் உரிக்க தெரியாது. நல்லா தான் உரிச்சாச்சு. பார்த்து மெதுவாக. சூப்பர், நன்றி. அப்படியே ஒரு மாங்காவும் பறித்து கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோயேன், செத்தி போய் குழம்புல போட்டு கொதிக்க வச்சு இறக்கிடுவேன். ஏன்னா கிட்டக்க மாங்காய் இல்லை, மேலெல்லாம் இருக்குது. ஒரு மாங்காய் ரெண்டு மாங்காய் குழம்புக்கு கட் பண்ணாதான் நம்ம எல்லோருக்கும் கரெக்டாக இருக்கும். சரி, நம்ம அம்மா அப்பா வரலையாம்மா?
அவங்க வேதாரண்யம் கிட்ட போயிட்டாங்க.
ஓஹோ, அம்மா எதுவும் வர முடியாதுல்ல.
Thank you. Hari பரி ஹரி பாப்பா, யார் பாப்பா அந்த பொண்ணு? உன் ஃப்ரெண்டு. பேர் என்னடா? ஹரிணிஸ்ரீ. நல்லா பேசுகிற.
நல்லா பேசு, இன்னும் நல்லா பேசு.
உன் ஃப்ரெண்டு அழகா இருக்கு பாப்பா.
டீச்சர் நீங்க உங்க ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு.
சிரிக்குது. உன் ஃப்ரெண்டு அழகா இருக்கு. மாங்காய் குழம்புக்கு, மீன் குழம்புக்கு வந்துட்டு மாங்காய் பறிச்சுப்போம். இந்த தேங்காய் எப்படி?
மாங்காய் தேங்காவா?
மாங்காய் தேங்காய்.
வருமா?
ஐயோ
மாங்காய் கூட சித்திக்கு அடிக்க தெரில சின்ன வயசுல.
கொடுங்க, நான்
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
உழுந்துடுச்சு.
அவ்வளோதான் போதும்.
விழுந்துடுச்சா?
நல்லா பெரிய மாங்காய் இருக்கு.
பெரிய மாங்காய் இருக்கு ரெண்டு இது.
நான் எனக்கு ஒண்ணு
ஹரி ஹரி எங்க வா, எங்க நின்று உனக்கு கிடந்துச்சு?
அதுக்கு நாங்க எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு.
எடுத்துட்டு வாடா, அதை எடுத்துட்டு வாடா அந்த மாங்காவை. வந்துட்டு ரெண்டு மாங்காய் பறிச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் டைம் சொல்லுங்க சித்தி.
குழம்புக்கு வந்துட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு மாங்காய் பறிச்சாச்சு.
எப்படி பெருசா இருக்கு சித்தி நல்லா.
இது பெருசு, இது கொஞ்சம் சின்னது. இது போதும்.
ஓகே போதும்.
பழுக்காதா? பழுக்காதா நம்ம வீட்டுல மாங்காய்
பழுக்காதா அப்படி கேட்கணும்.
பழுக்காது. அன்பன்ட்டியா சொல்லவா? குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மெதுவா நின்றுட்டு கீழே விழுந்துடாத. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காவும் வந்துட்டு எங்கள் வீட்லயே வந்துட்டு பறிச்சோம். எங்கள் வீட்டில் உள்ள மாங்காய் நல்லா பழுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்க. செங்காவா இருக்க மாதிரி இருக்கு. மாங்காய் சேர்த்துப்போம். இப்போ மாங்காய் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் மீன் போடணும்.
மீனெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி கொண்டாந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து நொங்கோட கொலை வந்து அங்கே காய போட்டிருந்தோம். கொல்லை இப்போ வந்து சுத்தம் பண்ண போகிறேன். எப்பொழுதுமே வந்து அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அமலா வந்து பொசுக்குனுங்க நான் நிழலா இருக்குன்னு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கோம்பை எல்லாம் அள்ளிக்கலாம். இது கோம்பைன்னு சொல்கிறது. இதுதான் கொலை. அமலா, இது கொலை சொல்லுவோம்.
ஆமாம்,
இது வந்து கோம்பை அள்ளி
அடுப்பு நல்லா எரியும். இது காய வச்சு எரிச்சோம்னா அடுப்பு நல்லா எரிஞ்சிட்டு இருக்கும்.
ஆமாம், காற்றுல அள்ளி வச்சுக்குவோம். நாங்கள் காற்றுல அள்ளி வச்சுக்கிட்டு தான் எரிக்கிறது.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் சேர்த்துட்டோம். இப்போ வந்துட்டு நான் குழம்புக்கு வந்துட்டு தேங்காய் திருவிட்டு இருக்கேன். மாமி மீனெல்லாம் அலசி எடுத்துட்டு வந்துட்டாங்க. மாங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்க வேண்டியதான். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மாமி மீனெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வந்துட்டாங்க. இப்போ மீனை சேர்த்துப்போம்.
மீன் சேர்த்து குழம்பு ரொம்ப கொதிக்க வேண்டாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமே நம்ம தேங்காய் சேர்த்து இறக்கிற வேண்டியதுதான். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா அப்புறம் மீன் கரைச்சிரும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடவா? மாமி வந்து எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. பனைமட்டை எல்லாம் வெட்டி அடுக்கியிருக்கு. கட்டுப்பரணி போட்டு எல்லாமே வந்து அடுக்கணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் கெழுவத்தூரில் வந்துட்டு இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சுருக்கோம். இதுதான் எங்களோட மதிய சமையல் இன்னைக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.